எட்டாவது செய்யுள் மகேஸ்வரன் மகாதேவன், அந்த யமனுக்கே யமன் அப்படின்னு சொல்ற சிவபெருமானோட குமாரரான முருகன் மற்றும் விநாயகரோட தம்பியும் கூட. அப்பேற்பட்ட முருகப்பெருமான் திருக்கையில இருக்கிற இந்த வேல் அழியா புகழ் கொண்ட வேலாயுதம் என்ன செயல்கள்லாம் செஞ்சதுன்னு பார்க்கலாம். மாமுதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலிய தானவர் மார்பிடம் வழி கண்டு கமலபவனத்தனை சிறையிட்டு மகவான் தனை சிறைவிடுத்து தோம விருடித் தலைவர் ஆசி பெற்றுயர்வானில் உம்பர் சொற்றுதி பெற்று நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல். மாமரமாய் மாறி நின்ற சூரபத்மனை அழிக்கிறதுக்காக வேலாயுதத்தை அனுப்பினர் முருகப்பெருமான். ஸோ அப்பேற்பட்ட அரக்கனை சூரபத்மனை அழித்தது வேல். அதுக்கப்புறம் கிரௌஞ்ச மலை, இந்த ஏழு மலைகளையும் ஊடுருவி சென்று அந்த மலைகளில் வசித்த எல்லா அசுரர்கள் அவர்கள் மார்பெல்லாம் பிளந்து அந்த பக்கமா போச்சாம். நடுவுல எங்கேயும் நிக்காம பிளந்து அந்த பக்கம் அப்புறமாக சென்றது அந்த வேல். பிரம்மாவுக்கு பிரணவ பொருள் தெரியாமல் இருந்த அந்த குற்றத்திற்காக அவரை சிறையில் அடைத்தது. சூரபத்மனால் சிறை வைக்கப்பட்ட இந்திரனையும் அவன் பரிவாரங்களையும் விடுதலை செய்தது வேலாயுதம். வேல் வகுப்புல இது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பார் Arunagirinathar வேலோட மகிமையா. அனைத்து தேவர்கள் ரிஷிகள் இவங்க எல்லாருடைய வாழ்த்தையும் பெற்ற அந்த புகழ் கொண்ட வேலாயுதம் யாரோடது? இங்க மாமரமா ஆகி நின்ற சூரபத்மனை அழித்ததுங்கும் போது மாமரம்னா மரம் வந்து எப்படி இருக்கும், ஆழமா வேர் விட்டு பெருசா நிற்கும். இதே மாதிரிதான் மாயைகள், நம்ம மனசுல உள்ள அசுர குணங்கள், அகங்காரம், இந்த மும்மலம், பேராசை, இது எல்லாத்தையுமே தன் ஞானத்தால துடை தெரியும் அப்படிங்கிற மாதிரி பொருள் நம்ம புரிஞ்சுக்கலாம். வேற்படை இந்திரனையும் காப்பாத்தியது அப்படிங்கும்போது எதுல சிறைப்பட்டிருந்தான் இந்திரன்? நம்மள மாதிரி சோல்ஸ்லாம் எதுல சிறைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா மும்மலங்களால, ஆசை மயக்கத்தினால, அந்த சிந்தனைகளால. ஸோ இப்போ இதை வந்து என்ன பண்ணுச்சு வேல்? வெட்டி வீழ்த்தி நல்ல மேல் நோக்கிய சிந்தனைகளை நம்மளுக்கு வளர்த்து கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. திருமுருகாற்றுப்படை பாடின உடனே நக்கீரரையும் சில இன்னும் சில பேரையும் வந்து குகையிலேருந்து மீட்டு கொடுத்தது வேலாயுதம். இதுவும் அதே மாதிரி அர்த்தம் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஆத்மாக்கள் எல்லாம் சோல்ஸ் எல்லாம் வந்து ரெஸ்கியூ பண்ணி ரிலீஸ் பண்ணுச்சு. இதுலேருந்து முருகனால எல்லாருமே மீட்கப்பட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஞானம் கிடைச்சது, நம்ம இந்த மு மூன்று கட்டுக்கள்லேருந்து மீட்கப்பட்டோம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்த வரிகள். சோமகலச பிரபாலங்காரதர ஜட்டா சூட்டிகாலந்த காலர் துங்கரக்ஷகத்ரோண கட்ககுலிசம் சூலம் துரக கேச்சரமம்பரம் சேமவடவாமம்புயம் பரணச்சங்காபரணதிகம்பர திரியம்பகமகா தேவநந்தன கஜானன சகோதர குஹன் செம்பொந்திருக்கை வேலே.
பாடலோட முதல் பாதியில வேலோட புகழை பார்த்தோம். எப்படி முனிவர்கள்லாம் வாழ்த்தினாங்க, சொர்க்கத்திலேருந்து தேவர்கள்லாம் துதிகள் செய்தாங்க. யாருக்குமே இல்லாத அளவு நல்ல கீர்த்தியை பெற்ற அந்த கூரிய வேலாயுதம் யாருடையது அப்படின்னு பார்க்கணும். இங்க சிவபெருமான வர்ணிக்கிறார். சிவன் வந்து தன் ஜடாமுடியில நல்ல ஒளி வீசும் அலங்காரத்தையும் பிறைச்சந்திரனையும் சூடியிருக்கிறார். யமனுக்கு மரணத்தை விளைவிப்பவர் இந்த மகேஸ்வரன். அவர் என்ன வெப்பன்ஸ் வச்சிட்டு இருக்கார்? ஆயுதங்கள், பரிசுத்தம் வாய்ந்த உலகை பாதுகாக்கும் வில், அப்புறம் வாள், வஜ்ராயுதம், சூலம், இவை இவை எல்லாத்தையும் வச்சிட்டு இருக்கிறார். வடவாமுக அக்னியை அபிஷேகமா எடுத்துக்கிறார் சிவபெருமான். என்ன ஆபரணம் அணிஞ்சுட்டு இருக்காருன்னா வெண் சங்கு. எல்லா திசையிலும் எந்த திசையிலும் பற்றற்றவர், அவருக்கு பற்றுங்கிறது கிடையாது. முக்கண், முக்கண் உடையவரான சிவன். அப்பேற்பட்ட சிவபெருமானோட மகன் முருகன். பெரின் தம்பியான அந்த குகன், அவன் திருக்கையில இருக்கும் வேல்தான் இது. சிவனும் சக்தியும் விநாயகரும் கொண்ட ஞானத்தின் முழு வடிவமே முருகப்பெருமான். அவனோட கையில இருக்கிற வேலாயுதம். தொடர்ந்து வேல் விருத்தத்தோட ஒன்பதாவது செயல் பார்க்கலாம்.